ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் பால அருஞ்சு வேகம் யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம் இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும் வெள்ளிக்கிழமை மறந்தும் இந்த ஐந்து பொருளை வாங்காதீங்க அதிர்ஷ்டலட்சுமி உங்க வீடு தேடி வருவார் எல்லா செல்வ செழிப்பும் இந்த வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு உகந்தது மகாலட்சுமி வழிபாடு செய்யவும் உரிய நாளா இந்த நாள் வந்துட்டு இருக்குது வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி பெறவும் எல்லாம் நேர்மறையாக நடக்கவும் வெள்ளிக்கிழமையில ஒரு சில பொருட்களை நாம மறந்தும் கூட வாங்க கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படி வெள்ளிக்கிழமையில் வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அது மட்டுமல்லாமல் நம்ம வீட்டில் அதிர்ஷ்டம் பெருக வெள்ளிக்கிழமையில் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவா சொல்லியிருக்கேன் அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறங்க வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க வெள்ளிக்கிழமையில் நல்ல ஹோரை பார்த்து அல்லது குளிகை தங்க நகைகளையும் மற்ற நவரத்தினங்களையும் வாங்குறது வாங்கிறது மென்மேலும் அவற்றை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் நம்பிக்கை அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில யாருக்கும் நாம கடன்பாலும் வீண் விரையும் கடன் வாங்க கூடாது எந்த ஒரு பொருளையும் காசு கொடுத்துதான் வந்து வாங்கணும் கடனா பொருட்களை வந்து வாங்கக்கூடாது அப்படி வாங்கினா அது எதிர்மறையான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது இந்த செயல்கள் எதுவுமே மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்கிறது வந்து கிடையாது வெள்ளிக்கிழமை துளசி பூஜை மகாலட்சுமிக்கு செய்தோம் அப்படின்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் அப்படின்றது வந்து நம்பிக்கை ஆனா துளசி இலைகளை வெள்ளிக்கிழமையில நாம வந்து பறிக்க கூடாது அதுக்கு முந்தைய நாளே பூஜைக்கான துளசி இலைகளை நாம சேகரித்து வச்சிருக்கணும் வெள்ளிக்கிழமையில துளசி இலைகள் இல்லைனா மற்ற செடி வகைகளை நாம துன்பப்படுத்துறப்போ நமக்கு அது எதிர்மறையான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது வெள்ளிக்கிழமையில் லெதர் அதாவது தோல் பொருட்களை நாம தெரியாம கூட வந்து வாங்கக்கூடாது தோலால் செய்யப்பட்ட பைகள் செருப்புகள் தோல் சார்ந்த பொருட்கள் எதையும் வெள்ளிக்கிழமையில நாம வந்து வாங்கக்கூடாது வெள்ளிக்கிழமை அப்படின்றது சாத்வீகமான குணம் கொண்டவர்களுக்கு பலன் தரக்கூடியது அந்த நாளில் தோல் பொருள்களை வாங்கினா எதிர்மறையான பலன் நமக்கு வந்து கிடைக்குமா வெள்ளிக்கிழமையில் இரும்பு சார்ந்த

நாளில் வாங்குறது வந்து மிகவுமே வந்து சிறப்பு துவரம் பருப்பு நெய் பச்சரிசி காய்கறிகள் பழங்கள் இதை வந்து நாம சமையல்ல வந்து வெள்ளிக்கிழமையில சேர்க்குறதும் மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்படுது வெள்ளிக்கிழமையில சாத்வீகமாக அமைதியாக வந்துட்டு இருக்கணும் முடிந்த அளவுக்கு மௌன விரதம் கூட நீங்க வந்து கடைபிடிக்கலாம் எந்த அளவுக்கு அமைதியாக அந்த நாள நீங்க பக்தியோடு கடந்து வந்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வமும் வந்து செழிக்கும் எல்லாமே நேர்மறையா வந்துட்டு நடக்கும் எதிர்மறையான சிந்தனைகள் கூட உங்களுக்கு வராம அது வந்து தடுக்கம் வெள்ளிக்கிழமை என்று அசுப சொற்களை வந்து உபயோகிப்பது கத்துறது அழுவது மற்றவர்களை ஏளனமாக வந்து அவமானப்படுத்துவது புறம் பேசுவது ஏலனமாக சர்ச்சைகளில் ஈடுபடுவது வாக்குவாதங்களில் ஈடுபடுவது வம்பு தும்புக்கு போவது வெறுப்பை உமிழ்வது போன்ற எதிர்மறையான எந்த விஷயத்தையும் அந்த நாளில் நாம வந்து செய்யக்கூடாது அப்படி செய்தால் உங்களுக்கு நடக்கக்கூடியவையும் எதிர்மறையான பலன்களைத்தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இந்த பிரபஞ்சத்தோட சக்தியையும் அன்னையின் அருளையும் கொண்டுள்ளது இந்த வெள்ளிமை அதனாலதான் வெள்ளிக்கிழமையில் தவறாது எல்லோருடைய வீடுகளிலும் விளக்கேற்றி பூஜைகள் செய்வது வழக்கமா வந்து வச்சிருக்காங்க துளசி இலைகளை கொண்டு நூத்தி எட்டு முறை மகாலட்சுமி தாயார வெள்ளிக்கிழமையில் அர்ச்சனை செய்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து நடக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் அனைத்துமே வந்து மறைந்து நேர்மறையான விஷயங்கள் நடக்க வந்து ஆரம்பிக்கும் கெட்ட சக்திகள் உங்களிடமிருந்தும் உங்க வீட்டிலிருந்தும் விலகி நல்ல சக்திகள் வந்து உங்க வீட்டுக்குள் வந்து குடியேறுவாங்க இதனால உங்களுடைய எண்ணங்களும் தீய வழியிலிருந்து நல்ல வழிக்கு செல்ல ஆரம்பிக்கும் அடுத்ததாக அதிர்ஷ்டலக்ஷ்மி நம் வீடு தேடி வர வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டிய முக்கியமான அந்த ஒரு பொருள் என்ன அது குறித்த தகவலை நாம் வந்து பார்க்கலாம் வெள்ளிக்கிழமை வாங்குவதற்கு அப்படின்னு மங்களமான பொருட்களை பட்டியல் வந்து எடுத்தோம் அப்படின்னா ஏராளமான பொருள்கள் வந்துட்டு இருக்குது அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் ஒரு புது பொருளை வந்து சேர்க்க போகிறோம் உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா கள்ளுப்பு மஞ்சள் தூள் மல்லிகைப்பு தோரம்பருப்பு இப்படிப்பட்ட பொருளை வாங்கினா நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையில் வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய இந்த

செய்ய முடியுமா ஆக துடைப்பத்தை யாரும் நான் அலட்சியமா நினைக்க கூடாது அடுத்தவர்களை பார்த்து துடைப்பம் பிஞ்சுவிடும் விளக்கமாறால அடிப்பேன் இருக்கும் பெண்கள் பயன்படுத்தக்கூடாது கூடுமான வரைக்கும் துடப்பத்தை படுக்க போட்டு வைக்காதீங்க அப்படி துடப்பத்தை படுக்க வைத்திருக்கக்கூடிய வீட்டில் எல்லா விஷயங்களும் படுத்துவிடும் பண வரவும் படுத்துவிடும் ஒரு நம்பிக்கையும் நம்மிடத்துல இருந்து வருது இந்த துடைப்பத்தை யாரும் செருப்போடு சேர்த்து வைக்க கூடாது சில பேர் வீடுகளில் செருப்பு வைக்கும் இடத்துல தான் துடைப்பம் வந்துட்டு இருக்கும் அப்படி செய்யாதீங்க துடைப்பத்தை தனியாக ஒரு இடத்துல வச்சு பாருங்க நிச்சயமா குடும்பத்தில் நல்லது வந்து நடக்கும் சிக்கனப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் தேய்ந்து போன துடப்பத்தை வைத்து நிலைவாசல் கூட்டுறது பாத்ரூம் கழுவுறது இந்த தவறை வந்து நாம வந்து செய்யக்கூடாது சில பேர் வீட்டுக்குள் பயன்படுத்தக்கூடிய துடைப்பம் ரொம்பவும் தேய்ந்து போய் விட்டது அப்படின்ற நிலை வந்தால் வாசல் கூட்ட அந்த துடப்பத்தை வந்து பயன்படுத்துவாங்க அந்த துடைப்பம் நம்முடைய முழங்கை அளவு கூட வந்துட்டு இருக்காது குனிந்து கஷ்டப்பட்டு வாசலை பறக்கு பறக்கு அப்படின்னு வந்து கூட்டுவாங்க இது ரொம்ப ரொம்ப தவறு அந்த துடப்பத்தை வச்சு நாம வாசல் கூட்டுறப்ப ஒரு சவுண்ட் வரும் பாருங்க ஊரே அதுக்காக வந்து திரும்பி பார்க்கும் இந்த மாதிரி ஒரு தவறை நீங்க வந்து பண்ணாதீங்க வாசல் கூட்ட புதுசா ஒரு நல்ல ஒரு விளக்கமாறு வாங்கி வைக்கிறது தாங்க நல்லது கோவிலை சுத்தப்படுத்துவதற்கு துடப்பம் வாங்கி தானம் கொடுக்கிறது நமக்கு நன்மையை வந்து கொடுக்கும் அதே மாதிரி நீங்க பயன்படுத்தின பழைய விளக்கமாறு அடுத்தவர்களுக்கு தானமா வந்து கொடுக்க கூடாது தேய்ந்து போன துடைப்பும் தானே அப்படின்னு எடுத்து வீதியில

இந்த ஒரு வழிபாடு போதும் எந்த ஒரு தடையும் இல்லாம உங்களுடைய வீட்டுக்கு செல்வம் தானா வந்துகிட்டே இருக்கும் சில பேருக்கு ஜாதக ரீதியா பண கஷ்டம் வரும் கிரகங்கள் சரியான இடத்துல அமராம கோளாறுகளையும் சரி செய்யக்கூடிய சக்தி இந்த வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்கு வெள்ளிக்கிழமை மாலை இந்த விளக்கை வந்து ஏற்றி வைத்து எந்த வீட்டில மகாலட்சுமியை வீட்டுக்குள் வந்து வர வைக்கிறாங்களோ அந்த வீட்டுல மகாலட்சுமி நிலையா வந்து தங்குவாங்க வெள்ளிக்கிழமை நம்முடைய வீட்டில் ஏற்றவை

வீட்டில் கடன் பிரச்சனை இருக்கவே வந்துட்டு இருக்காது வீட்டுக்குள்ள செல்வம் வந்துகிட்டே இருக்கும் யார் தடுத்தாலும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்துகிட்டே இருக்கும் இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு பத்து நிமிடமாவது பூஜை அறையில அமர்ந்து மகாலட்சுமிக்கு விருப்பமான மந்திரங்கள் பாடல் வரிகளை உங்க வாயால் படிங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமையில வந்து செய்து பாருங்க நிச்சயமா மகாலட்சுமி தாயாருடைய அருள் உங்கள் அனைவரோடும் இருந்து செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறையும் வந்துட்டு இருக்காது உங்க வீட்டுல லட்சுமி தாண்டவம் தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்ற இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன் இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும் இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மற்றுமரு நல்ல பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்